சற்று முன்பு ஒரு மிகப்பெரிய சோகமான செய்தி தான் நடந்திருக்கு. அந்த செய்தி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோக்கான பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரை பிரபலோட இறப்பு அப்படிங்கிறது நாள்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து கொண்டே போகுது. அதுலேயும் குறிப்பாக சமீப காலத்துக்கு முன்பு தான் லொல்லு சபா மற்றும் டேனியல் பாலாஜி இந்த நடிகரோட இறப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த திரையுலகையும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியது. அதில் மாரடைப்பு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போகிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மர்மமான முறையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போகிறாங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போன வாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் பிரதீப் ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில் இறந்து போயிருந்தார். இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலம் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்க செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த திரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வைத்துள்ளது. செயலிழந்து போன நுரையீரல் சிரஞ்சீவியின் முன்னாள் மருமகன் திடீர் மரணம். மெகா ஸ்டார் சிரஞ்சீவியின் முன்னாள் மருமகனும் ஸ்ரீஜாவின் முன்னாள் கணவருமான பரத் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இறந்து போயிருக்காரு. இவருடைய உண்மையான பெயர் ஸ்ரீஜ் பரத்ராஜ் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஸ்ரீஜ் பரத்ராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவியோடு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர் எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிட்டாரு. இந்த ஒரு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைம்ல அதிர்ச்சி அடைய வைத்தது. அப்போதைய திரையுலகத்தில் இவங்க திருமணம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நீண்ட காலம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட திருமண வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிக்கலாம் என்றே சொல்லலாம். இருவருக்கும் அடிக்கடி வரும் கருத்து வேறுபாடு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஸ்ரீஜா தன் கணவர் தன்னை துன்புறுத்தாத வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பரத் மீது வந்து பார்த்தீங்கன்னா இது வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இந்த நிலையில் ஸ்ரீஜாவின் முதல் கணவனான பரத் வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் பாதிப்பு காரணமாக இறந்து போயிருக்க செய்தி வந்து பார்த்தீங்கன்னா அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இது திரை பிரபலங்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அவரோட மறைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பிரபலம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. ஸ்ரீ பரத்ராஜ் சில நாட்களுக்கு முன்பே நுரையீரல் பாதிப்பை ஏற்படுத்ததாகவும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் ஒரு சில தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருது. இதற்கு பிறகு அவர் மீண்டும் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டதால் மீண்டும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. ஆனால் சிகிச்சை பலனின்றி இன்று காலை வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காரு. அவரோட இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா பல திரை பிரபலம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அவளுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. விவாகரத்துக்கு பிறகு ஸ்ரீஜா பரத் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு திருமணம் பண்ணிட்டாரு அப்படின்னும், அதன் பிறகு ஸ்ரீஜாவும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அந்த நிலையில இப்போ அந்த பெண் மகளை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜா உடன் இருப்பதாகவும், இப்போ ஸ்ரீஜா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாவது திருமணம் பண்ணும்போது அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையானது பிறந்திருக்கு. ஸ்ரீஜாவின் இரண்டாவது கணவர் ஒரு சில திரைப்படங்களை வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காரு. ஆனால் நடித்த போதும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பலனும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிடைக்கல அப்படின்னு சொல்லப்பட வருது திரையுலகில். அவர் தற்போது ஒரு மென்பொருள் நிறுவனம் வைத்துள்ளதாகவும், அதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜாவின் முதல் கணவரான ஸ்ரீ பரத் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடல்நிலை குறைவாக வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்கிற தகவல் இப்போ எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா சோகத்தில் ஆழ்த்திருக்கு. இப்போ இவருக்கும் இவரோட குடும்பத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த இரங்கலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே தெரிவிச்சுட்டு வராங்க.